லைவ் ஓடுது. Welcome welcome welcome. என்ன யாரையும் காணும்? என்னப்பா யாருமே ஆள காணோம்? எல்லாம் தப்பா செடிக்கு போயிட்டீங்களா? ஆ, தீபாவளி ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுறீங்களா? உறவுகளே என்ஜாய் பண்ணுங்க. பட்டாசை பார்த்து வெடிங்க. தோசை மீன் குழம்பு வாங்க சாப்பிட்லாம். யாரோ ஒருத்தர் எட்டி பார்க்குறீங்க, ஆனால் பார்க்குறவங்க கமெண்ட் போடலாம், யாருன்னு தெரிஞ்சுப்பேன். செம்ம பசி, அதை சாப்பிட்டுக்கிறேன். எட்டி பார்த்துட்டு ஓடி விட்டார்.
கமெண்ட்டை போடலாமே, லைக்கை போடலாமே, ஏன் எட்டி பார்த்துட்டு ஓடிடுறீங்க? ம், கறி கஞ்சி போய் தோசை.
அது சப்பாத்தி சுட்டதுமா, குழம்பு நிறைய ஊத்தி சாப்பிடு.
எத்தனை லிட்டரு குழம்பா?
ஏதோ ஒரு குழம்பு சாப்பிடு.
குழம்பே இல்லை.
இன்னொரு குழம்பு வச்சுக்குது உங்க மாமியார், கார குழம்பு.
என்ன குழம்பு?
ம், அதான் சாப்பிட்டேன், அவ்வளோதான்.
அது பேர் கார குழம்பு இல்லை, எறா குழம்பு.
ஆ.
வந்து வந்து ஏன் எட்டி பார்த்துட்டு ஓடணும்? பேசலாமே. ம் ம் உன்னை ஒன்று வாட்டி தோசை கேட்கக்கூடாதுன்னு தானே அப்படி பண்ணா.
எம்மா நானே அந்த தோசை தாம்மா சாப்பிட்டேன், நீ ஏம்மா புரிஞ்சுக்க மாட்டேன்.
அதுன்னு இப்படியா மனசாட்சி இல்லாத நோட்டிஃபிகேஷன் இப்போ தானே வந்ததா?
நோட்டிஃபிகேஷனே வரல.
இப்படி கூட ஒரே ஒரு செகண்ட் சொல்லு கொடு. எட்டி எட்டி பார்த்துட்டு ஓட வேண்டாம், சரிங்களா? கமெண்ட்டை போடலாம். இந்த ஜானகிராமன் வணக்கம். பூங்கொத்து சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியா? சாப்பிட்டுக்கினே இருக்கிறேன் ஜானகிராமன். கை கொடுக்குறீங்களோ? Good night. Good night. இப்போ ஒருத்தர் பேட் நைட். நல்லா சாப்பிடுங்க. சாப்பிடுங்க, வாங்கி போடுங்க, சாப்பிட்றோம். குண்டா குழம்பு, மீன் குழம்பு வேற லெவல். உங்களுக்கு தூக்கம் வரலையா? வாய்ப்பே கிடையாது. நான் தூங்கலைன்னா யாரையும் தூங்கவும் விட மாட்டேன். அந்த ரெண்டாவது லைக் போட்ட ஆளு யாருப்பா? லைக்கை மட்டும் போட்டு விட்டு போயிட்டு இருக்கிறாங்களே. ஒரு நாளைக்கு இத்தனை வீடியோ போடுறேன், ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், ரொம்ப கஷ்டம். ஜானகிராமனோட வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். மூணாவது லைக். ஹாப்பி தீபாவளி அண்ணே, மோகன் அண்ணே வாங்க. ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி. மீன் குழம்பு. ம் எம்மி. டைமுக்கு தூங்கணும். ஆமாம். மோகன் அண்ணா என்ன ஸ்பெஷல்? தீபாவளி இன்னைக்கு எப்படி போச்சு? மட்டன் பிரியாணி இங்கே. அப்படியா? டைமுக்கு தூங்கணும், இல்லைன்னா உடம்புக்கு கேடு, கெட்டு போயிடும். பரவாயில்ல. மானண்ணா, Janakiraman ninety kids my husband. மூணாவது இனிய இரவு வணக்கம். வணக்கம். அடுத்தடுத்து மெசேஜ் போட மாட்டீங்களாப்பா? நாலு பேர் இருக்கீங்க. ஒன்று எங்கள் வீட்டுக்காரரு, ஒன்று மோகன் அண்ணா, இன்னொரு இன்னொரு லைக் போட்ட அந்த சாமி யாருப்பா? வாங்கோ. நீ சீக்கிரமாக சாப்பிட்றேன் நான். நல்ல பொண்டாட்டி லைவ் புருஷன் கமெண்ட்டு நல்லா வருது. நல்லா வருவீங்க. அப்படிதான் இருக்கணும். அதுக்கப்புறம் வர போகிற பிரச்சனை யார் பாப்பா? சாப்பாடு முடிச்சிட்டேன்.
என்ன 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 ஆளை காணோம்? எங்கே போனாலும் எடுத்து. சரி, டாட்டா குட் நைட். நீங்கள் வர்றதே பெரிய விஷயம். இதில் சரி டாட்டா குட் நைட்டா? சூப்பர். போங்க, பார்த்துக்கிறேன். யார் அது? இரண்டு சிவண்ணா, இப்போதான் ஒரு ஷார்ட்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்கீங்க போல. தெரிகிறது தெரிகிறது, புரிகிறது, சிறப்பாக புரிகிறது. பா, காலே வலிக்குது. ம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். யாருப்பா அது புதுசாக வந்துக்கிறீங்க? யாருன்னு தெரில. கமெண்ட்டை போடலாமே. ஏன் கமெண்ட்டு காட்டலையா எனக்கு? ம் அட எங்கே போனாலும் ஹாய். யார் இது?
ஏய், இதுனா படியா போயிடுச்சு.
ம்.
Like done. S P. ஐயோ, எனக்கு எதுவுமே புரியல. என்ன, ஏன் மெசேஜை போட்டு டெலீட் பண்ணுறீங்கோ? சூரவேலா கரெக்டாக படிக்கிறேன்னா நான் தெரியலீங்களே. தப்பாக இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. எங்கே போனாலும் யாருன்னு ஹே சு லைக் மட்டும் வருது, ஆனால் கமெண்ட்டை காணோம். இது என்ன லைக் போட்டு எடுக்க போகிறதா என்னன்னு தெரியலையே. கமெண்ட்டை போடுங்கப்பா, கமெண்ட்டை போடுங்கப்பா. படிக்காத சொல்லலாம் கமெண்ட்டை அள்ளி அள்ளி வீசுவீங்க. கமெண்ட்டு படிக்கிறப்போ ஒரு கமெண்ட் கூட வருது, லைக் மட்டும் போயிட்டே இருக்குது. What is this? What do you want? What you problem? Raja, இந்த மாதிரி இதுனா படியா, இதுனா படியா, டக்குன்னு படியா. கீழே கீழே இருக்குது.
Tata good night.
ஆ,
சரி, டாடா குட் நைட்.
அது இல்லை, இப்போ ஒரு எழுத்து வந்தது முன்னாடி.
யூடியூப் வேணாம்.
ஏய், நான் வரப்ப தரப்ப வா. ஏன் மெசேஜ் போட்டு டெலிட் பண்றீங்க? பேரே புரியல. என்னை பார்த்தா பாவமா தெரியலையா?
யாரோ சைலண்ட்ல இருக்கிறாங்க. மெகந்தி நல்லா இருக்கா? நல்லா வைக்கல, ஆனால் நல்லா செவந்திருக்குது. I like it. எனக்கு இந்த வாசம் ரொம்ப பிடிக்கும். இந்த செவ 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 செவன்னு அப்படியே ஒரு மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். எங்கே போனாலும் ஜண்டா இப்போ எனக்கு மெசேஜ் ரிப்ளை பண்ணல, ஜண்டா மந்திரம் போட்டுருவேன். அண்ணே வாங்கண்ணே, வணக்கம். மதுரை நவீன் மதுரை டெக்ஸ்டைல் அண்ணே, ஹாப்பி தீபாவளி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். தீபாவளி எல்லாம் எப்படி போச்சு? லைக் டன், நன்றி. ஹாப்பி தீபாவளி, நன்றி நன்றி. தீபாவளி நல்லா போச்சா? எனக்கும் நல்லா போச்சு. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? மதுரையில் மழையா? இரண்டு பேர் வாட்சிங், ஜீரோ.
அமைதியாக எவ்வளோ நேரம் இருப்பீங்க? சரி, ஓகே, டாட்டா, பாய். கமெண்ட்டும் போட போகிறீங்க.